Hello viewers, welcome to Tamizh Talkies. Siragadikka Aasai serial இன்னைக்கு எபிசோட் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காகவும் பரபரப்பாகவும் கொண்டு போயிருந்தாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், கிருஷ் வந்து இப்போது இங்கே முத்து வீட்டில் இருக்கார் அப்படின்றதால அவர் இது மாதிரி விஜயாட்ட போயிட்டு நானும் டான்ஸ் கற்றுக்கிறேன் பாட்டி, ஸோ நான் வந்து ஸ்கூல் ஆனுவல் டே ஃபங்க்ஷனில் டான்ஸ் ஆட போகிறேன், எனக்கும் கற்றுக் கொடுங்க அப்படின்னு மாதிரி சொல்கிறாரு. வழக்கம் போல் விஜயா திட்டி தான் விடுறாங்க. அதுக்கப்புறமா கிருஷ் வந்து நான் டான்ஸ் ஆடி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக வைப்லாம் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் தான் ரதியோட சொந்தக்காரங்களாம் அங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தவங்க விஜயாவை பார்த்து, நீ டான்ஸ் ஸ்கூல் நடத்துறியா இல்லை வேறு ஏதாச்சும் தொழில் பண்ணுறியா அப்படின்னு தரகுறவாக பேச அது ஒரு பிரச்சனையாகி முத்துவுக்கும் அந்த கும்பலுக்கும் ஒரு சின்ன கைகலப்பாக மாறுது. அதுக்கப்புறம் பேசிட்டு இருக்கும் பொழுது ஒரு பொம்பளை வந்து விஜயாவை அறைய போகும்பொழுது மீனா செம்ம மாசாக தடுத்து அந்த பொம்பளையை தள்ளி விட்டது. செம்ம சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமா முத்து வந்து இதில் பதில் பதில் பேசியோ இல்லை சண்டை போட்டோ ஒன்றும் யூஸ் இல்லை அப்படின்றதால அந்த கும்பல்கிட்ட நானே வந்து அந்த பையனுக்கும் உங்கள் பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்ற மாதிரி சொல்லி சமாதானம் பண்ணி அனுப்பி வைக்கிறாரு. இருந்தாலும் விஜயாவுக்கு பயம் மட்டும் போகல. அவங்க பேசின அந்த பேச்சுக்களும் விஜயாவுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இதில் வந்து இந்த மனோஜ் பார்த்தீங்கன்னா நான் வக்கீல் வச்சு பார்த்துக்கிறேன்ற மாதிரிலாம் டைலாக் பேச, ஆனால் விஜயா வந்து இல்லை முத்துவே பார்த்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி கடைசியாக வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இதில் நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் முத்துவோட வழக்கமான அந்த ஃப்ளாஷ்பேக் சோகம் கலந்த அந்த டைலாக்ஸும் இருந்துச்சு. நான் யாரையும் போட்டு கொடுத்து மாட்டி விட்டு பழக்கம் கிடையாது, நான் இருக்கிற வரைக்கும் அம்மாவை காப்பாற்றுவேன் அப்படின்ற மாதிரி டைலாக் பேசும்பொழுது விஜயாவும் முத்துவும் பார்த்திங்கன்னா அப்படியே சோகமாக பார்த்துக்கிறாங்க. அந்த ஃப்ளாஷ்பேக் என்ன அப்படின்றதும் இப்போது கேள்வி தான். அது இப்போ வரைக்கும் ஒரு மிகப்பெரிய சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க. ஸோ இப்போது இந்த பிரச்சனையும் முத்து மீனா தான் சரி பண்ண போகிறாங்க. நாளைக்கான எபிசோடில் இப்போது முத்து மீனாவும் கிருஷ்ணா அழைச்சிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்ல விஜயா இப்போ இது ரொம்ப முக்கியமாக அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை கூப்பிட்டு நீ இதை அழைச்சிட்டு போயிட்டு எங்கேயாச்சும் தொலைச்சிட்டு வந்துடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது ரோகிணிக்கு செம்மையாக கடுப்பாகுது. எங்கள் ஹாஸ்பிட்டலில் இப்போ ரோகிணி அம்மா வர நீ உண்மையாக சொல்லு சொல்லுன்னு வற்புறுத்திட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போதைக்கு கிருஷ்ணோட ரகசியம் வெளியே வரத்துக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.